உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடடா, வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வந்துடும். எப்போ பார்த்தாலும் இதே டிஸ்டர்பன்ஸ் தான். ஹலோ, ஆ நல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ ஆமாம், சும்மாவா கதற விட்டோம்ல. சங்கி எல்லாமே கதறோ கதறுன்னு கதறிக்கு இருக்கிறாங்க. ஒரே எழுத்து தான், ரூ போட்டால் அப்படியே சங்கியெல்லாம் கதறிக்கு இருக்கிறாங்க. ஆமாம், விட்டுருவோமா? என்னது, கபடி போட்டியில் ஜெயிச்சதுக்காக வெட்டி புட்டாயலா? ஐ, அதெல்லாம் விடுங்க. ரூ போட்டனால சங்கியை கதறனா இல்லையா, அதை மட்டும் பேசுங்க. ஆமாம், என்னது, புல்லட்டு ஓட்டுனதுக்காக கையை வெட்டி விட்டாயலா? நம்ம பெரியார் மண்ணிலையா? இங்கே டைவர்ஷன் பண்ண பார்க்குறீங்க, அதெல்லாம் விடுங்க. ரூ போட்டனால சங்கியை கதறினாயெல்லாம் கதறலையா, அதை மட்டும் பேசுங்க. சும்மா வேற ஏதோ பேசிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் வந்து பட்டியல் சமுதாய மக்களுக்கு பிரச்சனை நடந்துருச்சு பிரச்சனை நடந்துருச்சு. நாங்கள் ரூ போட்டு சங்கியில் கதற விட்டுருக்கோம்ல, அதை பாருங்க. ஆ வைங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நம்ம சக தோழர்கள் தான். என்ன பண்ணுறது, அவங்களாம் தோழர்கள் தான். நம்ம சக தோழர்கள் என்ன பண்ணுறாங்க, பட்டியல் சமுதாய மக்களுக்கு தொடர்ச்சியான சாதிய வெறியாட்டங்கள், சாதிய படுகொலைகள், ஆனால் அதெல்லாம் கண்டுக்கிறது கிடையவே கிடையாது. நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி எளிதாக கடந்து போய் நாங்கள் ரூ போட்டு சங்கியில் கதற விட்டோம்ல அப்படின்ற மாதிரி புலகாயுதம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காரு. பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறதுக்கு முன்னாடி அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணுற அந்த பெட்டகம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ரூ அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பலை போட்டிருக்காரு. அதாவது தமிழ் மொழியை வந்து நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படின்ற பேரில் ரூன்ற மாதிரி ஒரு சிம்பல் வந்து போட்டிருக்காங்க. உள்ளபடியே வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம்தான். பட் இருந்தாலும் சாதி பிரச்சனை எத்தனையோ பிரச்சனை நடந்துக்கு இருக்குது, அது எல்லாமே கண்டுக்கிறாம நாங்கள் வந்து சங்கிகளை கதற விட்டோம்ல அப்படின்ற மாதிரி சில பேர் எழுதுகின்ற காட்சிகளை பார்க்குறப்ப தான் பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளை எந்த அளவுக்கு துச்சமாக இவங்க பார்க்குறாங்க அப்படின்றது தோணுது. ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னைக்கு பட்ஜெட்டில் வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் பட்டியல் சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்கு எந்த விதமான வெளிப்பாடுகளும் எந்த விதமான ஒரு திட்டங்களும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. போக விஜய் அவர்களும் கூட கேட்கக்கூடாத ஒரு கேள்வி வந்து கேட்டார் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து. அந்த மேட்ரு என்னன்றதை பார்த்துருவோம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
பட்டியல் சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசானது தாக்கல் செய்த அந்த பட்ஜெட்ல சொல்லிக்கிற அளவுக்கு அவ்வளோலாம் பெருசாலாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. நான் ஹானஸ்டாக சொல்கிறேன், ஒன்றுமே இல்லை. ஆனால் வந்து ஆதி திராவிடர் பழங்குடியின அந்த அமைச்சகம் இருக்கு இல்லையா, அதாங்க ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சகம். அந்த அமைச்சகத்துக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி வந்து நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, இந்த இடத்த நம்ம விஜய் அவர்கள் சொன்ன ஒரு கருத்தோடு ஒப்பீடுகள் செய்து பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இன்னைக்கு விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தாக்கல் செய்த இந்த பட்ஜெட் என்பது ஒரு விளம்பர மாடல் மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு. விளம்பர மாடல், இந்த விளம்பரம் மாடல் அப்படின்ற வார்த்தையில நானும் கூட கொஞ்சம் உடன்படுறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஆதி திராவிடர் மக்களுக்கு, ஆதி திராவிடர் நலத்துறைக்கு வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி நிதி வந்து ஒதுக்குறாங்க. ஆனால் அந்த நிதிகள் வந்து முறையாக அந்த மக்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றதா, முழுவதுமாக பயன்படுத்தப்படுகின்றதா, இதுதான் கேள்வி. இங்க ஆதி திராவிட மக்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க, ரைட்டு. ஆனால் இந்த நிதி அவங்களுக்கு ஒதுக்கப்படுகின்றதா, இந்த கேள்வி இருக்கு இல்லையா? பழங்குடியின மக்களுக்கும் ஒதுக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. பழங்குடியின மக்கள் வசிக்கின்ற அந்த மலைவாழ் பகுதிகளில் இன்றும் கூட பல இடங்கள்ல வழித்தடங்கள் கிடையாது. அங்க இருக்கிற பள்ளிகள்ல ஆசிரியர்கள் வந்து நியமனங்கள் கிடையாது. இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது, இன்றும் இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்ப பட்டியல் சமுதாய மக்கள் பழங்குடியின மக்களுக்காக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லிக் கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசானது அந்த நிதியை சரிவர முறைப்படி பயன்படுத்துவாங்களா, முழுமையாக பயன்படுத்துவாங்களா அப்படின்றதான் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறி. அதெல்லாம் பயன்படுத்திடுவாங்க, அதான் ஒதுக்கிட்டாங்களே, அதை எப்படி பயன்படுத்தாம விடுவாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லக்கூடும். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆதி திராவிடர் மக்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட ஐயாயிரம் கோடியை நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசானது திருப்பி அனுப்புனாங்க திருப்பி அனுப்புனாங்க. அப்ப இந்த கேள்வி இயல்பாகவே எழும்புதானே செய்யும். ஏங்க ஐயாயிரம் கோடிங்க, ஒன்று கிடையாது ரெண்டு கிடையாதுங்க, ஐயாயிரம் கோடியை வந்து திருப்பி அனுப்பிட்டாங்க. எங்க ஆதி திராவிட மக்கள் வந்து இங்க வந்து பிளசண்டா இருக்கிறாங்க, சூப்பரா இருக்கிறாங்க, எல்லாமே தன்னிறைவோடு வாழ்ந்துக்கு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழக அரசானது ஐயாயிரம் கோடியை திருப்பி அனுப்புனாங்க. அப்ப ஐயாயிரம் கோடியை வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்ப இந்த நிதியை வாச்சும் அவங்க முழுமையா பயன்படுத்துவாங்களா, இல்லை வந்து வேற திட்டங்களுக்கு பயன்படுத்திடுவாங்களா, இந்த மாதிரிலாம் யோசிக்க வேண்டிய தேவைகள் இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் சொல்றேன், பட்டியல் சமுதாய மக்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இந்த நிதிகள் என்பது முழுமையாக பயன்படுத்தப்படுமா அப்படின்றது கேள்விக்குறி. அதனால தான் சொன்னேன், இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் தாக்கல் செய்த இந்த பட்ஜெட்ல இந்த பட்ஜெட்ல பெருசா சொல்லிக்கிற அளவுலாம் கிடையாது. யாருக்கு? பட்டியல் சமுதாய மக்களுக்கு பெருசா சொல்லிக்கிற அளவுலாம் கிடையாது. ஸோ விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி இது வந்து நாடக மாடல் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் விமர்சனம் பண்ணிக்கிருக்காங்க. நம்ம அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஒரு சில உதாரணங்கள் கூட இருக்குது. அதாவது பட்டா வழங்குவதற்காக நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க போகிறோம், அதுக்கு பல கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம நிதியமைச்சர் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ணதில் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, அதுவும் வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம் தான். ஆனால் ஆனால் கடந்த ஆறு நாளைக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் ஒரு போராட்டம் பண்ணாங்க. எங்க தெரியுமா? நாகப்பட்டினத்தில், நாகை மாவட்டத்தில் கீழையூர் அருகே கருங்கண்ணி ஊராட்சி, அந்த ஊராட்சிக்கு அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவரை கண்டிச்சு போராட்டம் பண்ணாங்க. இந்த போராட்டம் எதற்காக தெரியுமா? நம்ம முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணாரு, ஏழை எளிய மக்களுக்கு வந்து பட்டா வந்து வழங்கினாரு. அந்த பட்டாவை ஒரு இருபத்தாறு பட்டாக்களை வந்து அவங்க திராவிட அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற காரணத்துக்காக வழங்கப்பட்ட பட்டாவையே அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து வழங்கவில்லை. அதற்காக தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்து அதுக்கப்புறம் வெளியில் வருகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அவங்க அவங்களை வந்து அடித்ததாகவும் அதற்காக சாலை மறியலில் ஈடுபட்டதாகவும் கடந்த ஆறு நாட்களுக்கு முன்னாடி இந்த செய்தி வந்து வெளிவந்துச்சு. அப்ப தமிழ்நாட்டு அரசாங்கம் பட்டா வந்து ஒதுக்குறாங்க, பட்டா தருவோன்னு சொல்றாங்க. அப்ப அதற்கு கீழ் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த பொறுப்பாளர்கள் சரிவர இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களா? இங்க இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இதான் மில்லியன் டாலர் கேள்வி. இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களா? நீங்க வந்து நிதிலாம் ஒதுக்குறீங்க, திட்டங்கள் அறிவிக்கிறீங்க, அதை வந்து அவங்க வந்து அதை வந்து கீழே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளரும் சரி அரசாங்க அதிகாரிகளும் சரி இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களான்றதான் இங்க மிகப்பெரிய கேள்வி. அப்ப இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களா பண்ணலையா அப்படின்னு சொல்லி அதை வந்து கண்காணிப்பதற்கென்று ஏதாவது செயல் திட்டங்கள் இருக்குதா அப்படின்னா செயல் திட்டங்கள் இல்லை இல்லை. அதான் சொல்றேன், இது வந்து ஒரு கண் துடைப்பு நாடகம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருகின்றது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி பட்டியல் சமுதாய மக்களுடைய நிதியை முழுமையாக பயன்படுத்துவாங்களா பயன்படுத்தலையான்றது தெரியல. இன்னைக்கு வந்து இந்த பட்டா சம்பந்தமான விடயங்களும் சரி, ஆறு நாளைக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நான் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தேன் அப்படின்ற காரணத்துக்காக எனக்கு பட்டா தர மாட்டாங்கன்னு சொல்லி இருபத்தைந்து குடும்பத்தை சார்ந்தவர்கள் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. Right, okay. ஒரே ஒரு ஊராட்சிக்குள்ள மட்டுமே இருபத்தஞ்சு நபர்கள் அப்படின்னா அப்ப தமிழ்நாடு முழுமைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் எத்தனை நபர்களுக்கு பட்டா மறுக்கப்பட்டிருக்கும், இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி சில பல கேள்விகளாக இருக்குது. அதனால தான் இது வந்து நாடக மாடல் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருப்பாரோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். அதே மாதிரி பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமைகளுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன? காரணங்கள் என்ன? தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் இங்க இருக்கிற பிசி எம்பிசி மக்கள்கிட்ட சரிவர போய் சேரவில்லை. இதுதான் முக்கியமான காரணம். தந்தை பெரியார்னா யாரு அப்படின்ற மாதிரி பிசி எம்பிசி மக்கள் நன்கு அறிந்திருந்தாங்க அப்படின்னா சாதிய வன்கொடுமையில ஈடமாட்டாங்க ஈடுபட மாட்டாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் யாரு அப்படின்ற மாதிரி இந்த பிசி எம்பிசி மக்கள் நன்கு உணர்ந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து சாதிய வன்கொடுமைகள் வந்து ஒருபோதும் ஈடுபட மாட்டாங்க. அப்ப இங்க நடக்கிற சாதிய வன்கொடுமைகளுக்கு முக்கியமான காரணமே தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் பொது சமுதாய மக்கள்கிட்ட போய் சேராதான் முக்கியமான காரணம். பிசி எம்பிசி மக்கள்கிட்ட போய் அவங்க சரிவர சேரல. அப்ப இந்த சாதிய வன்கொடுமையை ஒழிப்பதற்கு தந்தை பெரியார் அவர்களையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் பிசி எம்பிசி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்காக இந்த பட்ஜெட்ல என்ன செயல் திட்டங்களை வகுத்திருக்கிறாங்க? இது என்னுடைய கேள்வி. என்ன செயல் திட்டங்களை வகுத்திருக்கிறாங்க? தந்தை பெரியார் சம்பந்தமான கருத்துக்கள் எல்லாமே வெளியீடுகளாக தயாரிச்சு ஊர் ஊரா கொடுங்க, கிராம கிராமமா கொடுங்க, மக்களை சந்திச்சு கொடுங்க, தெரு தெருவா கொடுங்க, வெளியீடுகள் பண்ணுங்க. இல்ல புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கருத்துக்கள் சம்பந்தமாக வெளியீடுகள் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நிறைய புத்தகங்கள் அடிச்சு எல்லா இடத்துக்கும் கொடுங்க. இப்ப திருமானம் பண்ணார் இல்லையா சமீபத்தில், மனு தர்மம் சம்பந்தமாக ஒரு சின்ன வெளியீடு தயார் பண்ணி ஒரு லட்சம் புத்தகத்தை வந்து பெண்கள் கொடுத்தார் இல்லையா, அந்த மாதிரி கொடுங்க, ஆளுகின்ற அரசாங்கம் கொடுங்க, அதுக்கு செயல் திட்டங்களை வகுங்க, அதுக்கு நிதியை வந்து ஒதுக்குங்க. அப்ப சாதி ஒழிப்பிற்கான எந்த விதமான செயல் திட்டங்களுமே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசானது வந்து இந்த பட்ஜெட்ல வந்து செய்யவே இல்லை, உள்ளபடியே செய்யவே இல்லை. ரொம்ப வேதனையான விஷயமா வந்து இருக்குது. ஒரு சில திட்டங்கள் எல்லாமே இந்த பட்ஜெட்ல வரவேற்க வேண்டிய ஒரு திட்டங்களாக இருந்தாலும் கூட இருந்தாலும் கூட நம்ம அரசாங்க ஊழியர் ரொம்ப நாளாவே கேட்டுக்கு இருக்கிறாங்க, ரொம்ப நாளாவே இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து கொஞ்சம் கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கு இருக்காங்க. அவங்க சும்மா கேட்கல, திராவிட முன்னேற்ற கழக அரசானது இந்த தேர்தலில் வாக்குறுதி கொடுத்ததன் விளைவுலால அவங்க கேட்டுக்கு இருக்கிறாங்க. ரொம்ப நாளாக போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது சம்பந்தமாக எந்த விதமான அறிவிப்புமே இந்த பட்ஜெட்டில் வந்து இல்லை. அதே மாதிரி நாங்கள் வந்து நாற்பது நாற்பதாயிரம் காலி பணியிடங்கள் வந்து நிரப்புவோங்க அப்படின்ற மாதிரி நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த பட்ஜெட்டை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காலி பணியிடங்கள் என்று சொன்னோம்னா பன்னெண்டு லட்சம் பணியிடங்கள் இருக்குது, பன்னெண்டு லட்சம் பணியிடங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் வெறும் நாற்பது ஆயிரம் பணியிடங்களை மட்டும் நிரப்புவோம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் ஏற்புடைய விடயங்கள்? அது சம்பந்தமாக எந்த விதமான அறிவிப்புகளுமே இல்லவே இல்லை. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க இல்லையா, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மாத ஊதியம் வந்து கொடுப்பாங்க. அந்த ஊதிய தொகையை வந்து உயர்த்தி தர சொல்லி மாற்றுத்திறனாளிகள் கடந்த சில நாட்களாக போராட்டம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய ஊதியங்களும் உயர்த்தி தருவதற்கான எந்த விதமான முகாந்திரமுமே இந்த பட்ஜெட்டில் வந்து இல்லை. ஸோ இந்த மாதிரி வரவேற்க வேண்டிய ஒரு சில திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் இருந்தாலும் கூட உள்ளபடியே மக்கள் ரொம்ப நாளாகவே கேட்டுக்கிற விஷயம் கேட்டுக்கிற விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசானது இந்த பட்ஜெட்டுக்குள்ளே வந்து கொண்டு வரல. உள்ளபடியே அதை வந்து மக்களை வந்து அதிருப்திக்கு தான் உள்ளாக்கி இருக்கின்றது. ஸோ இந்த மாதிரி ஓவராலாக பார்க்குறப்ப பட்டியல் சமுதாய மக்களுடைய வளர்ச்சியில இந்த பட்ஜெட்ல எதுவுமே கிடையாது. ஒதுக்கப்பட்ட நிதியும் கூட சரிவர செயல்படுத்தப்படுமா, செயல்படுத்தப்படாதா, அல்லது செயல்படுத்தப்படுவதற்கென்று ஏதாச்சும் ஒரு குழு அமைப்பாங்களா, ஆணையம் அமைப்பாங்களா அப்படின்லாம் தெரியல. ஆனால் ஏற்கனவே இருக்கிற ஆதி திராவிட நல குழுவை குழுவுக்கு உறுப்பினர்களை திராவிட முன்னேற்ற கழகம் போடலை என்பதும் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஸோ பட்டியல் சமுதாய மக்களுடைய வளர்ச்சிக்கான விஷயங்களை எதுவுமே கிடையாது. ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்களை தீர்ப்பதற்கென்று இந்த பட்ஜெட்டில் எந்த விதமான அறிவிப்புகளும் அறிவிப்புகளும் கிடையவே கிடையாது. ஸோ ஒரு ஏதோ ஏதோ ஒரு சில விஷயங்கள் இருக்குது, பட் இருந்தாலும் பெரும்பாலும் பூசி முழுகிற மாதிரி தான் இருக்குது. இதுதான் நம்மளுடைய பார்வை என்பதனை கூறிக்கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த பட்ஜெட் வந்து கை கொடுக்குமா இல்லை காலை வாரி விடுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.